Korkai media விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் தான் இந்த திருக்குரான் இறக்கி அருளப்பட்டுச்சு அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். அந்த திருக்குரானை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க மாட்டீங்களா, அல்லது உங்களுடைய இதயத்தில் வந்து பூட்டு தான் போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு வந்து திருக்குரானை வந்து கேட்குது. அந்த அடிப்படையில் இந்த திருக்குரானை வந்து வெவ்வேறு துறையை சார்ந்தவர்கள் வெவ்வேறு வகையில் வந்து காலம் காலமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே அடிப்படையில் சயின்ஸை பற்றி, Quran வர்சஸ் சயின்ஸு, குரானில் இருக்கக்கூடிய சயின்ஸு, Quran கூறக்கூடிய சயின்டிஃபிக் எவிடன்சஸ் வந்து இந்த காலத்திற்கு, இந்த நவீன கண்டுபிடிப்புக்கு, இந்த மாடர்ன் சயின்ஸுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுது, அதற்கு முரணா இருக்குதா, பகுத்தறிவிற்கும் லாஜிக்குக்கும் வந்து முரணா இருக்குதா, அல்லது வந்து ஏற்றது மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத வந்து காலம் காலமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த ரமதான் மாதத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கை எடுத்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, embryology, கர்ப்பப்பை சம்மந்தமான விஷயங்கள், கருவை வந்து எப்படி உருவாகுது, மனித சமுதாயம் வந்து எப்படி உருவாகிச்சு அப்படிங்கிற ஒரு சில வசனங்களை மட்டும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். முதலாவதாக இந்த மனித சமுதாயம் இந்த உலகத்தில் எப்படி உருவாகிச்சு அப்படிங்கிறத வந்து Quran என்ன சொல்லுது அப்படின்னா, ஏ மனித வர்க்கமே, உங்களை வந்து ஒரே ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தான் நம்ம வந்து படைத்தோம், உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் வெவ்வேறு பிராந்தியத்தில் வாழச் செய்தோம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிந்து கொள்வதின் பொருட்டு இவ்வாறு நாம் செய்தோம் அப்படின்னு வந்து இந்த திருக்குரான் வசனம் வந்து நமக்கு விளக்குது. அப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மனித சமுதாயம் இந்த உலகத்தில் எப்படி உருவாகிச்சு அப்படின்னா ஒரே ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தான் உருவாகிச்சு அப்படிங்கிறத வந்து திருக்குரான் வசனங்கள் வந்து விளக்குது. ஏன்னா இதற்கு மாற்றமாக வந்து டார்வின்ஸ் தியரிலாம் வந்து இருக்குது. குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்து எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி பற்றி இன்னைக்கு வந்து ஒரு மனிதனாக வந்து இருக்கிறான் அப்படின்னு வந்து டார்வின்ஸ் தியரிலாம் வந்து சொல்லுது. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா பல லட்ச வருஷங்களுக்கு முன்னாடி குரங்கினங்களாக இருந்தவர்கள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அவர்களுடைய மூளைகள்லாம் வளர்ச்சி அடைஞ்சு பரிணாமம் பெற்று வந்திருக்குது அப்படிங்கிற தியரியை வந்து வைக்கிறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி குரங்கினங்கள் வந்து அப்படியே வந்து மனித சமுதாயமாக மாறி இருக்குது அப்படின்னா பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள குரங்கினங்கள் வந்து இன்னும் குரங்கினங்களாகவே இருக்குதே, அது வந்து ஏன் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு எவல்யூஷன் பெற்று மனித சமுதாயமாக மாறிட்டு வர மாட்டிருக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம எழுப்புறோம். இது ஒரு பெரிய டிஸ்கஷனாக காலம் காலமாக வந்து போயிட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மனித சமுதாயம் இந்த உலகத்தில், இந்த எர்த், இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனித சமுதாயம் எப்படி உருவாகி வந்துச்சு அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் உருவாகி வந்துச்சு அப்படிங்கிற சான்றுகளை வந்து திருக்குரான் வசனங்கள் வந்து விளக்குது. சரி, அந்த முதல் மனிதர் வந்து எப்படி உருவாகினாரு, எப்படி உருவாக்கப்பட்டாரு, எப்படி வந்து படைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து இன்னொரு திருக்குரான் வசனத்தில் வந்து நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களிமண்ணிலிருந்து பெறப்பட்ட அந்த சக்தியினால் பெறப்பட்ட அந்த எக்ஸ்ட்ராக்டை வச்சு தான் நம்ம வந்து படைத்தோம் அப்படின்னு வந்து இந்த திருக்குரான் வசனங்கள் வந்து விளக்குது. இன்னொரு வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வஸ்துவையும் ஒவ்வொரு படைப்பினங்களையும் நாம் தண்ணீரிலிருந்து உருவாக்கினோம் அப்படின்னு இன்னொரு திருக்குரான் வசனம் வந்து விளக்குது. அப்போ வந்து களிமண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த எக்ஸ்ட்ராக்ட் இன்னொரு பக்கம் தண்ணீர். இந்த இரண்டையும் வைத்து தான் முதல் மனிதர் வந்து படைக்கப்பட்டார் அப்படின்னு திருக்குர்ஆன் வசனங்கள் வந்து விளக்குது. ஏன்னா காலம் காலமாக ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கிறது. முதலாவது வந்து கோழி வந்துச்சா அல்லது முட்டை வந்துச்சா அப்படிங்கிறத வந்து இதுவரைக்கும் வந்து கண்டுபிடிக்க முடியாம இந்த உலகம் வந்து திண்டாடிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். சரி, இப்படி முதல் மனிதர் வந்து படைக்கப்பட்டார், இந்த களிமண்ணில் இருந்தும் தண்ணீரில் இருந்தும் கலவையாக செய்யப்பட்டு படைக்கப்பட்டார் அப்படின்னு வந்து திருக்குர்ஆன் வசனங்கள் சொல்லுது. இரண்டு மனிதர்கள் வந்து உருவாகிட்டாங்க. அவர்களில் இருந்து சந்ததிகள் வந்து உருவாகிறாங்க. அவர்கள் எப்படி உருவாகிறாங்க அப்படின்னா, சும்மா ஜஅல்நாஹு நுத்துஃபத்தன் ஃபீ கராரின் மக்கீன், பின்னர் நாம் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக வைத்தோம். அப்ப முதல் மனிதன் வந்து படைக்கப்பட்டாரு. படைக்கப்பட்டு ஒரு ஆண் பெண் என்று உருவாகிடுச்சு. அதற்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் வந்து தாம்பத்திய உறவின் மூலமா இந்திரிய துளியின் மூலமா பெண்ணினுடைய கர்ப்பப்பையில பாதுகாப்பான இடத்துல வைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டார் அப்படின்னு இந்த திருக்குர்ஆன் வசனம் வந்து சொல்லுது. அதற்கு பின்னாடி என்ன சொல்லுது அப்படின்னா, சும்மா ஹலக்ன நுத்துஃபத்த அலக்கத்தன், இந்த இந்திரிய துளி வந்து ஒரு அலக்கா மாறுது, ஒரு கிளாட்டா, ஒரு இரத்த கட்டியா வந்து மாறுது. ஃபஹலக்னல் அலக்கத்த முதுகத்தன், இந்த இரத்த கட்டி வந்து முதுகாவா வந்து மாறுது, ஒரு சதை பிண்டமாக வந்து மாறுது. அந்த சதை பிண்டத்துக்கு எந்த ஒரு ஷேப்பும் கிடையாது. ஏன்னா ஷேப்பை கொடுக்கறதே வந்து போன்ஸ் தான், எலும்புகள் தான் அப்படின்னு வந்து அனட்டமில நமக்கு வந்து விளக்குறாங்க. ஃபஹலக்னல் முதுகத்த ஐதாமன், அந்த சதை பிண்டத்திற்கு உள்ள வந்து எலும்புகள் வந்து உருவாகுது. அதுதான் வந்து இந்த உடலுக்கு வந்து ஷேப்பை கொடுக்குது. அதற்கு பின்னாடி ஃபகசௌனல் ஐதாம லஹ்மா, அந்த எலும்புகள் உருவாகிடுச்சு, அதற்கு ஒரு ஷேப்பை கொடுக்குற மாதிரி மசில்ஸ் வந்து அதற்கு மேல வந்து உருவாகி ஒரு முழு வகையான ஒரு உருவத்தை கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்றோம். சும்மா அன்ஷானாகும் ஹல்கன் ஆகர், பின்னர் முழுமையான ஒரு உடலாக படைக்கப்பட்ட ஒரு கிரியேச்சராக, ஒரு ஃபீட்டஸாக, ஒரு இன்ஃபேண்டாக வந்து உருவாக்குறோம் அப்படின்னு இந்த திருக்குர்ஆன் வசனத்துல வந்து இறைவன் வந்து குறிப்பிடுகிறான். அப்ப இதை ஏகப்பட்ட சயின்டிஸ்ட் வந்து இந்த திருக்குர்ஆன் வசனத்தை வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதுல மிக முக்கியமான சயின்டிஸ்ட் வந்து கனடாவை சேர்ந்த டாக்டர் கெய்த் எல்மூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட். அவர் ஒரு அனட்டமி ப்ரொஃபஸர். அது மட்டும் இல்லாமல் எம்பிரியாலஜி, இந்த கர்ப்பப்பை, கரு முட்டைகள் இதை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்டாக வந்து இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாங்க, கிங் அப்துல் அசீஸ் யூனிவர்சிட்டி, சவுதியில் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் வந்து அழைக்கிறாங்க. அழைச்சி இந்த திருக்குர்ஆன் வசனங்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்க, இதில் வந்து உண்மை தன்மை இருக்குதா, இது வந்து இந்த மாடர்ன் சயின்ஸுக்கு, இந்த நவீன உலகத்திற்கு வந்து ஏற்ற மாதிரி இருக்குதா அல்லது வந்து முரண்பாடாக இருக்குதா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஆராய்ச்சி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அழைக்கிறாங்க. அவரும் வந்து வர்றாரு. கிட்டத்தட்ட மூணு வருஷம் வந்து இதை ஆராய்ச்சி செய்கிறார். இந்த திருக்குர்ஆன் வசனங்கள், இதற்கு சம்மந்தமாக இருக்கக்கூடிய தப்சீர், அந்த விளக்கங்கள், ஹதீதுகள், இது சம்மந்தமாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்னென்ன விளக்கங்கள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதற்கு பின்னாடி வந்து இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ் வந்து என்னென்ன விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க, இப்படி எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் வந்து ஒரு புக்கே வந்து எழுதுறாரு. The developing human clinically oriented embryology அப்படின்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து ஒரு புக்காவே வந்து வெளியிடுறாரு. அந்த டாக்டர் கெய்த் எல்மூர் வந்து அவ்வளோ அதிசயப்பட்டு வந்து பேசுகிறாரு. இப்படி வந்து செவன்த் செஞ்சுரி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு மாடர்ன் சயின்ஸும் இல்லை, எந்த ஒரு சயின்டிஃபிக் அந்த டூல்ஸுமே நமக்கு வந்து கிடையாத ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வந்து ஒரு துல்லியமான கருத்தை வந்து எப்படி ஒரு மனிதரால், அரேபிய மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரால் சொல்லியிருக்க முடியும்? அப்போ இதை வந்து யார் வந்து உண்மையிலேயே வந்து உருவாக்கினானோ அவர்கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்து நிச்சயமாக வந்து இந்த மனிதருக்கு வந்திருக்கும் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் ஆராய்ச்சி செஞ்சு ரிசர்ச் பண்ணி இந்த புக்கை கிளினிக்கலி ஓரியன்ட் embryology அப்படிங்கிற புத்தகத்தை இந்த சவுதி அரேபியாவினுடைய கிங் அப்துல் அசீஸ் யூனிவர்சிட்டியோட ஒன்றிணைஞ்சு என்ன செய்கிறாங்க, வெளியிடுறாங்க. அதற்கு பின்னாடி இந்த படைப்பினங்களுடைய உருவாக்கத்தை பற்றி இன்னொரு திருக்குர்ஆன் வசனம் வந்து டீட்டெயில்டாக வந்து விளக்குது. உங்கள் தாய்மார்களின் வயிறுகளில் ஒன்றன் பின் ஒன்றாக மூன்று இருள்களுக்குள் வைத்து உங்களை படைக்கின்றான் அப்படின்னு வந்து இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் வந்து வருது. இந்த வசனத்தையும் வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. மூன்று இருள்களுக்குள்ள வச்சு படைக்கிறான் அப்படின்னா என்ன அது மூன்று இருள்கள் அப்படின்னு வந்து அதையும் வந்து விளக்குறாங்க. முதலாவது இருள் என்ன அப்படின்னு பார்த்தா த அப்டோமினல் வால், நமக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த வயிற்று பகுதி தான் வந்து அதற்கு உள்ள வந்து கண்டிப்பாக ஒரு இருள் இருக்கும், அது ஒரு இருள். அதற்கு பின்னாடி வந்து யுட்டிரைன் வால், கர்ப்பப்பையினுடைய அந்த சுவர் வந்து இருக்கும், அதற்கு பின்னாடி ஒரு இருள் இருக்கும். அந்த கர்ப்பப்பைக்கு உள்ளேயும் வந்து ஆம்னியோ கொரியானிக் மெம்ப்ரேன் அப்படிங்கிற ஒரு மெம்ப்ரேன் வந்து இருக்குது. அதில் தான் வந்து அந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடுன்னு சொல்லக்கூடிய தண்ணீர் குடம் அப்படிம்பாங்க. அந்த தண்ணீர் குடத்திற்கு உள்ள வந்து ஒரு இருள் இருக்கும். இப்படி வந்து தண்ணீர் குடத்திற்குள்ளே ஒரு இருள், அதற்கு வெளியில வந்து யுட்டிரஸ் கர்ப்பப்பையினுடைய ஒரு இருள், அதற்கு வெளியில வந்து நார்மலாக வயிற்று பகுதியினுடைய ஒரு இருள். இப்படி வந்து மூன்று இருள்களுக்கு உள்ளே வச்சு உங்களை வந்து படைக்கிறான், பாதுகாக்கிறான் அப்படிங்கிற திருக்குர்ஆன் வசனத்தை வந்து விளக்குறாங்க. இப்படியாக திருக்குர்ஆனுடைய ஆயத்துகள் மிக சொற்பமான ஆயத்துக்களை தான் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இந்த எம்பிரியாலஜியை பற்றி, கரு வந்து எப்படி உருவாகுது, எப்படி எந்த ஸ்டேஜில் வந்து உருவாகுது, ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எவ்வளோ நாட்கள் வந்து இருக்கும், ஒன்றன் பின் ஒன்றாக வந்து எத்தனை ஸ்டேஜ் வந்து இருக்குது, எத்தனை இருள்களுக்கு மத்தியில் வந்து ஒரு குழந்தை வந்து இருக்குது அப்படிங்கிறதுனா துல்லியமாக வந்து இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் வந்து நமக்கு வந்து விளக்கி தருது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல Quran வெர்சஸ் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வேறு ஒரு டாப்பிக்கோட நம்ம வந்து உங்களை சந்திப்போம். நன்றி. Korkai media.